வணக்கம். பாராளுமன்றத்தில் வச்சு பிரதமரை அவமானப்படுத்துறதுக்கு ஒரு சதி திட்டம். அந்த சதி திட்டத்துக்கு என்டி கூட்டணின்னு ஒரு பேர் வேற. விளக்கமாத்துக்கு பேர் பட்டு குஞ்சம். காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, திமுக இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அப்படி ஒரு கிறுக்குத்தனமான ஒரு வக்கிரமான ஒரு திட்டம். பிரதமர் அவமானப்படுத்தி அதன் மூலியமாக ஒரு அரசியல் எதிர்விளைவை உருவாக்கி அதில் அரசியல் பண்ணலான்னு. அது என்னடா அந்த காங்கிரஸ்காரங்களா உங்களுக்கு வந்து இப்படி தப்பான வேலைகளுக்கு, பிராடத்தனமான வேலைகளுக்கு பலி கொடுக்கறதுக்கு தமிழங்களை மட்டும் செலக்ட் பண்ணுறீங்க. அதுக்கு இங்கே இருக்கிற அந்த திமுக காரங்களும் உடந்தையா இருக்காங்களா? வேற யாருமே ஆள் இல்லையா? பொம்பளை ஆளு உங்கள் வீட்டில் இருக்கீங்கல்ல, அதான் சோனியாவும் இவ பிரியங்காவும் சேர்ந்து கூட இந்த திட்டத்தை பிளான் பண்ணி பார்த்துருக்க வேண்டியதானே. ஜோதிமணி ஒரு கருவாட்டு முண்டை, அதை தாண்டி வந்து இன்னொருத்தி சுதானு, இவளுகளை செலக்ட் பண்ணி அனுப்புகிறீங்க. அவர் ஒரு குடு கொடுத்தா அதுலேயே விழுந்து சுருண்டு விழுந்து செத்து போவாளுக. அதை வச்சு அரசியல் பண்ணாந்தே உங்கள் பிளானாடா? பிரதமருக்கு பயமா? ஆம்பளையாக இருந்தால் வந்திருக்கணும்ல, வர முடியலையே, பொம்பளையை பார்த்து வந்து பயப்படுறாரான்ற. அட லூசு பயல்களா, சிக்கண்டியை எதிர்த்து வந்து பீஷ்மர் என்ன போரா புரிஞ்சாரு? அதுக்காக பீஷ்மர் என்ன கோழையா? நீ இப்படி சிக்கண்டி பயல்களா சேர்ந்து தாண்டா என்டி கூட்டணின்னு இருக்கீங்க. ஆம்பளையும் இல்லாமல் பொம்பளையும் இல்லாமல், பொம்பளையும் கூட வந்து ஒத்தல் வதங்களுமா ரெண்டை பிடிச்சி அவளுகளை போய் அடி வாங்கிட்டு வான்னு விரட்டி விடுறதுக்கு உங்களோட இந்த சதி திட்டத்துக்கு வந்து எப்படா உடந்தையாவும்? ஆம்பளையா இருந்தா வாண்ற, ஏன் ஆம்பளையா இருந்தா நீ வா, நீங்கள் உங்கள் கட்சியில் எந்த ஆம்பளையும் இல்லை, பூரா பொண்டு பயல்களா அத்தனை எம்பி இருக்கீங்கல்ல, நீங்கள் வேணுமா அதை பிளான் பண்ணி தான் பார்த்துருக்க வேண்டியதானே. அடி வாங்கி செத்து போவோம், சாகிறதுக்கு ரெண்டு பலி கொடுக்கறதுக்கு ரெண்டு தமிழை வேணும், அதில் தமிழச்சியா ரெண்டு கிறுக்கச்சி வேணும்னு இந்த ரெண்டு கிறுக்கச்சியை பிடிச்சி இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்படி கேவலமான வேலையாக செஞ்சு இன்னும் வந்து இந்த தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களையும் வந்து இந்தியா முழுவதும் கேவலப்படுத்துறதுக்கு என்னென்ன வழி வச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இங்கே நீங்கள் இப்படி சில்லற வேலையாக செய்ய அங்கங்கே போய் உண்மையாக உழைச்சி சம்பாரித்து சாப்பிடணுன்ற எண்ணத்தில் வெளி மாநிலங்களில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க தமிழையும் பூரா அங்கங்கே அடி வாங்க, அதுதான் அவங்க திட்டம். அப்புறம் அடி வாங்குறத வச்சு இங்கே வந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களா தமிழங்களை அடிச்சிட்டாங்க, அதனால தான் நாங்கள் இந்திக்காரங்களை வேணான்றோம், வடக்கத்தியை வேணான்றோம்னு சொல்லி அரசியல் பண்ணலாம். இப்படி குறுக்கு வழியிலேயே உங்கள் வேலையை வந்து கேட்டு இன்னும் என்னென்ன வழியில நாசமாக போக போகிறீங்களா, இந்த தமிழ்நாட்டை நாசமாக்க போகிறீங்களோ தெரியல. என்னவா எளவோ நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களையும் புரியாமல் நீ கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு கேனத்தனமாக ஓட்டை போடுற இடத்துல தான் இங்கே இருக்கிற தமிழைங்களையும் தமிழர்களையும் வந்து அவ்வளோ வறுமையிலேயே வச்சுருக்க. இன்னும் எங்கே போய் முடிய போதோ இந்த தமிழங்களோட மானமும் சூடு சொரணையும் வந்து இப்படி விற்பனைக்கு விற்றுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான தமிழைங்களா இருந்தால், ஆம்பளையாக இருந்தால் இங்கேருந்து போன 40 எம்பியில் இருந்து எத்தனை பேர் இருக்கீங்களா? நீங்கள் கூட சண்டை போட்டு வந்து பார்க்க வேண்டியதானே. ஆம்பளைத்தனமாக போர்னு அறிவிச்சுட்டு வாடா சண்டைக்கு, எதாக இருந்தாலும் பார்த்துருவோம். எங்கிட்ட இருக்க ஒரு கிளை தலைவருக்கு ஈடாவானா உங்க ராகுல் காந்தி?